உருளைக்கிழங்கும் கடல மாவும் இருந்தால் போதுங்க, சூப்பராக vadai செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி vadai ரெசிபிங்க. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vadai ரெசிபிக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நான் கரண்டி வச்சே மசிக்கிறேன். உங்களால் கரண்டி வச்சு மசிக்க முடியலன்னா நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்குன்னே தனியாக மத்து இருக்கும், அதை வச்சு மசிச்சுக்கலாம். அது இன்னுமே சீக்கிரமாக நல்லா மசிச்சு வந்துடும். இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இப்போ கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா அதையும் நல்லா உடச்சி நல்லா மாவாக மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மாவாக மசிச்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாங்க. நான் முட்டைக்கோசு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு 100 கிராம்லேருந்து 150 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 150 கிராம் அளவுக்கு கடல மாவு எடுத்துருக்கிறேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லி இலை, இதையும் நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு கெட்ட அளவுக்கு மல்லி இலை எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை நிறையா சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இது கூடவே நறுக்கி வச்ச கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, சோம்பு சீரகம் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் இப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் பேஸ்ட்டாக போட்டுட்ருக்கிறேன். கூடவே நறுக்கி வச்ச 2 பச்சை மிளகாங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் தேவைக்கு உப்பு. உப்பு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பிணையும் போதே தண்ணி சேர்த்துறாதீங்க. ஏன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கோம், அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்குறோம், அதுவே தண்ணி பதம் இருக்கும், ஈரப்பதம் இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. சப்போஸ் தண்ணி பத்தலை, ரொம்ப கட்டியாக இருக்குங்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எனக்கு இதுவே கரெக்டாக வருது. நான் தண்ணியே சேர்க்கலை. நம்ம அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சதே கரெக்டாக இருக்குது. அதுவே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, எந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணுங்க, தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனா அப்புறம் vadai வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோன்னா கையில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் எடுத்த 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, 150 கிராம் கடலை மாவு, 150 கிராம் முட்டைக்கோசு, இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு 20 உருண்டை வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த 20 vadai ரெடி பண்ண போகிறோம். வடைச்சட்டி வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி இருக்குது, தண்ணியோடு நம்ம எண்ணெய் ஊற்றினோன்னா தடபடா தடபடான்னு தெறிக்க ஆரம்பிக்கும். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் பட்டர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம vadai மாவு உருண்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த உருண்டையை இப்படி நல்லா vadai மாதிரி தட்டிக்கலாங்க. நல்லா தட்டிட்டு இதை உள்ளே போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது. அப்பப்போ எண்ணெயை வந்து கையிலையும் பட்டர் பேப்பர்லேயும் தடவிக்கோங்க. இல்லைன்னா நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால கையில் ஒட்டும். அதனால் லைட் லைட்டாக நடுவில் கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு பட்டர் பேப்பர்லேயும் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக வெந்து வந்துடுங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உள்ளே சீக்கிரமாக வேகாது, மேலே சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, முதல் போட்டது கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம்.
இந்த லாஸ்ட்டாக போட்டது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் புரட்டலாங்க. பாருங்க, லாஸ்ட்டாக போட்டதும் வெந்துருச்சு. இதையும் பரட்டி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு இதுவும் நல்லா வேகட்டுங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு போட்டது ரெண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். சீக்கிரமாக வெந்துருங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. மொத்தமாக எடுக்கும்போது அதில் எடுப்போம். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்க, இந்த ரெண்டும் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் மட்டும்தாங்க ஹை ஃப்ளேமில் இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாக வெந்து வரும். உள்ளேயும் வேகணும் வெளியும் வேகணும் இல்லையா? அதனால் நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா உள்ளே எல்லாம் மாவாக இருக்கும், வெளியில் மட்டும் வெந்து வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சுட்டாச்சு. சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லா எல்லாத்தையும் சுட்டாச்சு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம். சூடாக கொதிக்க கொதிக்க இருக்குது. நான் ஆறுனது எடுக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த வடையை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம இதில் முட்டைகோஸ் சேர்த்துருக்கோம், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், கடல மாவு நல்லா எல்லாமே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.